Subscribe to my channel.
அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் தேசிய செயலாளர் சிறுவை சுரேஷ் அவர்களின் ஆலோசனையின் பேரில் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் மாநில இளைஞரணி அமைப்பு செயலாளர் ஆழிக்குடி மாரி தேவரின் பிறந்த தினத்தை முன்னிட்டு அவரது தம்பிகள் அதிரடியான சேவை செய்துள்ளனர். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். இந்த சேவை குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க போய் வீடியோக்குள்ள போகலாம். நெல்லையில் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் மாநில இளைஞரணி அமைப்பு செயலாளர் ஆழிக்குடி மாரி தேவரின் முப்பத்தி ஒன்பதாவது பிறந்த தினத்தை முன்னிட்டு அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் தேசிய செயலாளர் சிறுவை சுரேஷ் தேவர் அவர்களின் ஆலோசனையின் பேரில் ஆழிக்குடி மாரி தேவரின் தம்பிகள் அதிரடியான சேவையை செய்துள்ளனர். குறிப்பாக நெல்லையில் உள்ள முதியோர் இல்லங்கம் மற்றும் ஆதரவற்ற குழந்தைகளுக்கு உணவு, உடை மற்றும் ஏழை எளிய மாணவர்களுக்கு கல்வி உபகரணம் என பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். இதனைத் தொடர்ந்து பாளை அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரி இரத்த வங்கி பிரிவில் மாபெரும் இரத்த தான முகாமையும் நடத்தியுள்ளனர். இதில் ஏராளமான இளைஞர்கள் கலந்து கொண்டு ஆழிக்குடி மாரித்தேவரின் பிறந்த தினத்தை முன்னிட்டு இரத்த தானம் வழங்கி அதிரடியான சேவையை செய்துள்ளனர். இந்த நிகழ்வில் குப்பக்குறிச்சியை சேர்ந்த வழக்கறிஞர் தங்க சுடலை என்ற சுரேஷ், பேச்சிப்பாண்டி, கார்த்திக், செல்வம், பாலாஜி, சரவணன், சண்முகராஜ், முத்துச்செல்வம், முருகேஷ், வேல்பாண்டியன் உட்பட பலரும் கலந்து கொண்டு இரத்த தானம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து பல்வேறு நலத்திட்ட உதவிகள் செய்ய போவதாகவும் அவர்கள் அதிரடியான பேட்டி அளித்துள்ளனர். அதனை தற்பொழுது பார்க்கலாம்.
ஃபார்வர்ட் பிளாக் கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போதாம் ஆண்டு நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸால் உருவாக்கப்பட்ட கட்சியாகும். இக்கட்சி விடுதலைக்காகவும் சமத்துவ வாதத்துக்காகவும் முக்கிய இயக்கமாக திகழ்ந்து வருகிறது. இக்கட்சி இக்கட்சியில் உள்ள லட்சக்கணக்கான இளைஞர்களின் இளைஞர்களின் நாயகனாகிய அகில இந்திய பார்வர்ட் பிளாக் தேசிய செயலாளர் சிறுவை சுரேஷ் தேவர் அவர்களின் அன்பு தம்பியாகிய இளைஞர்களின் நாயகன், எழுச்சி நாயகன், குழந்தைகளின் செல்வன் அண்ணன் மாரி பாண்டியன் அவர்களின் பிறந்தநாளையொட்டி ஆயிரத்துக்கும் மேற்பட்ட முதியவர்களுக்கும் ஐநூறுக்கும் மேற்பட்ட ஆதரவற்ற குழந்தைகளுக்கும் நூற்றுக்கும் மேற்பட்ட ஏழை எளிய குழந்தைகளுக்கும் உணவு, உடை, கல்விக்கு தேவையான பொருட்களும் அனைத்தும் அண்ணனின் சார்பாக இன்று வழங்கப்பட்டது. அண்ணனின் தம்பியாகிய நாங்கள் முப்பதுக்கும் மேற்பட்டவர்கள் இன்று இரத்த தானம் செய்துள்ளோம்.